செய்திகள் தொடர்கின்றன. உலக நாட்டு மக்கள் பாகிஸ்தானின் தீவிரவாதத்திற்கு எதிராக இருக்கிறார்கள் என மாநிலங்களவை அதிமுக உறுப்பினர் தம்பிதுரை தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த பன்னாந்தூர் மற்றும் அரசம்பட்டி பகுதிகளில் 38 லட்சம் ரூபாய் செலவில் பல்வேறு கட்டிட பூமி பூஜையில் மாநிலங்களவை அதிமுக உறுப்பினர் தம்பிதுரை தொடங்கி வைத்தார். அதன்பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், பாகிஸ்தான் ஜனநாயக கட்டுப்பாடு இல்லாத எப்போதும் ராணுவ ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஒரு நாடு என கூறினார். தமிழகத்தில் காவல்துறையினருக்கே பாதுகாப்பு இல்லை என விமர்சனம் செய்த தம்பிதுரை, மா கண்காட்சி நடத்துவதால் எவ்வித பயனும் இல்லை என குறிப்பிட்டார்.
பாகிஸ்தான் பிரச்சனை, பயங்கரவாதங்கள் ஊடு அங்கே முகாம்கள் ஏற்படுத்தப்பட்டு ஜனநாயகத்தை சீர்குலை வைக்க வகையில் பகல்லாம் காஷ்மீர் பகுதியில் பார்த்தீங்கன்னா பல பேர் கொல்லப்பட்டார்கள், சாதாரண மக்கள். அங்க மட்டுமல்ல, பாம்பேயிலும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பயங்கரவாதத்தினால் பல பேர் உயிரிழந்தார்கள். அதே போல நம்ம கோயம்புத்தூருக்கு பார்த்த கூட 98ல அப்பொழுது தேர்தல் நேரத்தில் வந்து அங்க பயங்கரவாத நிலைமை ஏற்பட்டது. இப்படி இந்தியாவானது வளர்ச்சி பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் நம்மிடமிருந்து பிரிந்து சென்ற நம்முடைய சகோதரர்களாக இருக்கின்ற பாகிஸ்தானுடைய அந்த பகுதியானது முழுமையாக ஜனநாயகத்தை கட்டுப்பாடு இல்லாமல் அங்கு ராணுவ அதிகாரிகள் தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். பேரளவில் தான் ஒரு பிரதமர் வருவார், உடனே ஒரு வருஷம் கூட இருக்க மாட்டார், அவர் ஜெயிலில் போட்டுருவாங்க. இது போல பாத்தீங்கன்னா ஜியாலுக்கு பல பேர் அங்க பகுதியில் பாத்தீங்கன்னாக்க ஜனநாயகமே இல்லாமல் அழிந்து கொண்டிருப்பது நம்மிடம் இருந்து சென்ற ஒரு பகுதியாகும்.